அப்படித்தான் இருக்கும். உள்ள போனா சரியா போடும். சட்டுன்னு சாப்பிடு.
குடித்தவனும் கிடைக்காது,
எதுவும் கிடையாது. குடி. ஐயோ, ஐயோ, மாந்துக்கோ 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 மாந்துக்கோ.
இது என்னடா புது பழக்கம்?
இது பழைய பழக்கம்.
எப்படி?
ஏன்னா அப்பெல்லாம் ஊருக்கு அவங்க துட்டு இருக்காது.
சரி,
இது போல் தலை மோந்துக்கினா இதுவும் நாத்தும் அதுவும் நாத்தும். இந்த நாத்து போய் அந்த நாத்தத்தை அடிக்கிட்டோம் அப்படியே.
எப்படி அதெல்லாம்?
இதெல்லாம் அப்படிதான். ரெண்டாயிரம் ரவுண்டு போடு, மறுபடியும் வெளியே வந்து போகுது. ஆ ஆ போதும் போதும் போதும். அப்படியே நித்து நித்து. கள்ளக்குறிச்சி கணக்கில் சேர்த்துட்டு போறாங்க. நித்து. ஐயோ விட்டா ஓவரா ஆச்சு போடுறீங்க மாமா.
ஓய், நான் உன்னை என்னமோ நினைச்சேன்டா. ஓய்,
போது ஏறிச்சு மக்கால. ஓய் மாமா, உங்க பொண்ணு தெரியா எனக்கு?
ஏடா பெரிய பொண்ணு, நீயே எனக்கு தங்கம்.
ம் தந்தேன்னா அண்ணா அடிக்கு உனக்கு சரக்கு வாங்கி தரேன்.
டேய், குடிகாரன மட்டமா பேசாத.
ம் ஆமா. என்ன மாமா?
குடிச்ச பிறகுதான் தெரியும் நீ சொகுசு என்ன.
ஆ அது என்ன மாமா நீ வேற? மாமா எப்படி இருக்குது உலகம்?
ஓய் டேய், இதுக்கு முன்ன நான் உலகத்தை சுற்றி வந்தேன்.
ஆ ஆ இப்போ உலகம் ஒன்றும் சுத்துது.
இந்த உலகமே என் கையில்.
சரி பரவாயில்ல, டயர்டா இருக்கான், கொஞ்ச நேரம் படு. கனவுல என் ஆயா வரும்.
உங்க ஆயா வருவாளா?
ஆமா வருங்க. எங்க ஆயா சூப்பராக ஜெயமால் எங்க ஆயா பேரு. பாட்டுலாம் பாடும். தென்கூடு நல்ல தென்கூடு திருமண வாந்திடும் என் வீடு தென்கூடு நல்ல பாடு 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 பாடு. ஐயோ சேர் கொடுக்க மாட்டான்பா. தானா குடிக்காரன் நல்லா இருந்தாம்பா ஆளு. தூக்கி போட்டான் பாருப்பா சேர. டே காலைடுறா, டே உக்கால் போய் காலைடுறா மாமா.
ஏய், யாரா கலை?
டே மாமா ஏறா மாமா.
ஏய், யாரா மாமா?
அட பாவி, இதான் குடிக்கார லட்சம்லாம். குடிக்கிற வரையும் நல்லா இருக்கிறானுங்க, குடிச்சிட்டா அப்படியே கவுந்துடுறானுங்க.
உடம்புல
ஜட்டி பாரு.
ஏய், யாரா ஜட்டி பெரிய ஜட்டி?
ஆடா பாய் வெளியே வந்து தொங்குது பாரு. டேய் ஐயோ ஜட்டிலாம் டேய் போங்கடா நீங்களா.
போடா போடா.
ஆ குடிக்காரெல்லாம் விட்டா இதெல்லாம் ஊத்து போட்டுறாம்பா.
ஏய், குடிகாரன கவனமா பேச.
அவன்லாம் குழந்த மாரி ஆயிடுறாம்பா. இது போல வந்தக்கா.
வாய்
சரி இதை வேலை வெற்றிகரமா முடிஞ்சிச்சு. அடுத்த வேலை மணமகளே மணமகளே வா வா, உன் போன காலம் எடுத்து வச்சு வா வா. ஏ குலமகளே வா வா, உன் பீத்த காலம் எடுத்து வச்சு வா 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 வா.
ஓகேவா?
என்னம்மா கோவை சரளாம இருக்கிற?
சிநேகிதனை சிநேகிதனை ரகசிய சிநேகிதனை.
டேய்
சின்ன சின்னதா.
ஓய், வாய வந்துட்டாளா?
மாமா வந்துட்டா எங்க ஆயா.
சரி விடு.
யாருடா, யாரு சொல்லிங்கிறான்?
உன்னதான் கேக்குறேன்.
டே கேவா,
ஏய், யாரா கிழவன்?
ஏய் உங்க கால் தம்னு. நீ இல்ல நான் தான் காயவன், நீ அறியாது பையன்.
ஏய், சொல்லி சொல்லி வாயா வேண்டாம்.
உக்கால வை தம்னு
ஏ என்னடா வாடா புடலன்னு சொல்றேன்?
வாக்காளர் கம்னு.
குச்சிட்டு இருக்கிறான் தெரியாது. நீ கூட ரெண்டு வார்த்தை கேட்டுக்கோ.
ஏ என்னடா கிழவா?
ஏய்
ஏய்
ஆ டேய் தம்னு.
ஏய், யார
உம்மள பீஸ் புடிங்கிடுவேன்.
ஐயா தம்னு நீ வேற.
பீஸ்?
அது அந்த ரகமாக்குது பீஸு.
ஏய்,
ஆ அப்புறம் பீஸ் ஏகிருச்சு நேரம் பண்ணுறான்.
பீஸ் பத்தி முன்னாடி தெரியும்.
நீ பக்கத்தில் படு டக்குன்னு.
போய்
ஏ கிழவு பக்கத்துலயா?
நான் படு பின்ன அதான் பிளான.
ஏ கிழவன்டா.
அது இருந்தா நான் உனக்கு துட்டு வருமானவா?
நீ வந்ததே படு.
ஆனா தம்னுறான்டா நீ வேற.
டேய், நீ வந்ததே படு
வந்துட்டியா இல்ல படுன்றான் ஆளு.
ஆஹா, நோ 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 நோ, துட்டு வேணாம்.
ஐயோ வந்துட்டியா படு படு நீங்கிறான். இவனுக்கு துட்டு வருமானவா? படு.
படு.
நீ படுக்கிறியா இல்ல வேற ஆளு புக் பண்ணிட்டா?
ஏ வேணாம், நானே
ஆளா ரெடியா இருக்குது.
எத்தனையோ பேர் காத்துங்க. நீ என்ன
இல்ல காத்துங்கிறாங்கப்பா இவரு தாலாட்டுறது பாடுறதுக்கு.
ஏய்
மன்மத.
இல்ல இவர் அப்படியே குழந்தா தாலாட்டு பாடுறாங்க, குழந்தை தூக்கின்னு.
ஏய், உனக்கு என்னை பத்தி தெரியாது. ஏய் நேரமா அது பாடு.
தமிழ் படு படுமா, பரவாயில்ல, கண்ணை மூடின்னு படு
அருவருப்பாக்குதே.
எனக்கு அப்படிதான் இருக்கும் போல.
படு படு டக்கு. ஐயோ என்னம்மா கோமணம் வெளியே வந்து தொங்கிதா?
ஆ
ஆடா பாயிங்களே, இது கோமணம் பரம்பரையா?
ஐயோ, சீ, இது எவன்டா சொருகணுமே?
ஓ, எவனோ சொறி விட்டானா?
ஒரு நேரத்தில் ஏய்
சொருவனு யாருன்னே தெரியல. இப்படிதான் இருக்கணும் உலகத்துல. படு படு படு, டக்குன்னு படு படு. இதுல வேற பூ வேறயா வாய்.
ஏழா பூமா தேவாலயத்தில் மழை பெய்யுதான் வருதியா?
இதா இசு போடா, இசு போடு வந்துச்சு பாரு. ஆய வந்துச்சு பாரு. இசு இசு இசியா உள்ள விட்டு.
ஏய்
இந்த பையன் என்னடா நகைப்படுத்துறா?
ஏய்
ஏய் துட்டு ஒன்மானாவா எல்லாம் போடும், நகை மட்டுமா போடும்,
எவன் நகனே தெரியலடி.
துட்டுமா துட்டு சும்மா இல்லை போடு.
எல்லாம் போடும். என்ன
ஏய் என்னப்பா இதுக்கெல்லாம் சிரிக்கிறாங்க, விசில் அடிக்கிறாங்க.
என்ன இது முக்கியமான
நைனா நைனா இரு, நைனா இரு, நைனா நைனா இரு, நைனா ப்ளீஸ் நைனா பொறுமையா.
ஏய் சொல்றது சரி. ப்ளீஸ் பணம் துட்டு
என்ன ஐயா அந்த வந்து போடுது, எந்த போடாத.
சும்மா துட்டு. ஏய்
ஐயோ காலை போடாத.
அப்ப காலை போட. ஏ கம்முனு பாரு, படு
ஏய் இந்த ஆளு இடம் கூட பண்றாடி.
பாரு தம்முனு.
ஐயோ எனக்கு இது பிடிக்கல.
ஐயோ கத்துட்டா கத்துட்டா.
அடே பாவிட்டாங்களே, ஐயா ஐயா செத்து விட்டாங்களே, எல்லாம் நாசமாய் போச்சு, நாசமாய் போச்சு.
நல்லா இருக்க மாட்டீங்க, பூடுவீங்க. ஏட்டி ஏட்டி வாதிக்கிறீங்களே, பூடுவீங்க.
ஐயா உக்காருங்க. போட்டு பேராக்கிட்டீங்களாப்பா,
கேளுடா.
போட்டு பேராக்கிட்டாங்களாப்பா.
கெடுத்தானே ஒரு அறியாத பொண்ணை கிழவன் கிழித்தானே
ஏய் நல்லவனே, இப்போ உனக்கு குள்ள குள்ள இருக்குமா?
இளவரசே, தனிமையில் உங்களிடத்தில் வந்து உரைத்தேன்.
தளபதியாரே,
நான் சொல்லும் வார்த்தை உன் செவிக்கு ஏறவில்லை. பார்த்தீர்களா உன் தந்தை செய்யும் செயல் என்ன வேலை? ஒரு நாட்டு மன்னன் நீதிக்காக வாழ வேண்டும்.
நான்
அதை விடுத்து ஒரு நாட்டுக்காரியோட கட்டி புரண்டிருக்கிறாரே.
தளபதியாரே, என்னுடைய அப்பா மேல இருக்கிற நம்பிக்கையில உங்களை நான் கேவலமா பேசிட்டீங்க, என்ன மன்னிச்சிடுங்க.
உண்மைதான், நம்பிக்கை வைக்கலாம். இந்த அளவுக்கு நம்பிக்கை வைக்கலாம்.
வேள்வி அவன் யாரு அவன்கிட்ட மன்னிப்பு
அடச்சே, வாய் மூடுங்கப்பா, சனி முடிச்சவனே. என்ன வார்த்தை பேசுறீங்க நீங்க?
என்ன?
என்ன தொடாதீங்க. என்ன நீங்க ஒரு நாட்டிய கலைவன்
நான் தொட்டு தூக்கி வளர்த்த பொண்ணு என்ன என்ன ஆச்சு உனக்கு?
என்னவா உங்களுக்கு எவ்வளவு நேரம் இருக்குது குடிப்பழக்கம்?
நான் தப்பா நினைக்கிறேன்ப்பா.
தப்பா நினைக்கிறேன். குடிச்சிட்டு இருக்கிறீங்களே, எவ்வளவு நேரம் இருக்குது உங்களுக்கு கேக்குறேன்.
கிராம நல்லவன்.
யாரு?
நான் முப்பெரும் விழா நடத்தினேன், உடல் டயர்டுன்னு ஏதோ பயரசன்னு கொடுத்தான். ஏ சாப்பிட்டேன் விடு.
யாரு அவன்
அதோ நிற்கிறான் நல்லவன்.
ஐயோ நிக்கலங்க, அவர்
உக்காந்துக்கிறாம்மா.
அவன் நிற்கிறாம்மா
உக்காந்துக்கிறாருங்க.
அட பாவி, எங்க அப்பா என்னடா உனக்கு பாவம் பண்ணாரு? என்ன துரோகம் செஞ்சாரு? அவருக்கு ஏன் சரக்கு வாங்கி ஊத்துன?
கேட்டாருமா.
கேட்டாருனாக்கா ஏதோ வேணும் கொடுத்துருவேன்.
வாங்கி கொடுத்தேன். அவர் கேட்டா வாங்கி கொடுப்பேன்.
விஷம்
ஆமா, நான் வேலைக்காரன், நான் வாங்கி கொடுப்பேன்.
வேலைக்காரன் விஷம் வாங்கி கொடுப்பியா?
எது வேணாலும் வாங்கி கொடுப்பேன். நீ கூட எங்கன்னா போன்னு சொல்லி அனுப்பிச்சு வைப்பேன்.
ஏய்!
என்ன பேசுற? என் வேலை அதான் வாங்கி கொடுக்குற வேலை எந்த பேசுற? தட்டி சாத்து.
அவன் புள்ள பூச்சி. அவன் ஒன்றும் தெரியாதவன்.
இவனா?
அவர் கேட்டாரு,
இவனா புள்ள பூச்சி? என் குடும்பத்தையே கலைச்சிட்டு இருக்கிறான். எங்க அப்பா அசிங்கமான வச்சுக்கிறான்.
ஆள் தெரியாது, இவன்
எங்க அப்பாவை கேவலமா நடத்திட்டானே இவன்.
அவன் வாயை கலர்னா ஏதோ ஒரு மாமா.
வேலைக்கார பையா.
ஐயோ, ரத்தம் வருதுங்க, ரத்தம் வருது.
அவனுக்கு என்ன கெடுத்து விட்டார் அகப்பட்டவன்.
அப்பா, ஒரு நாட்டு மன்னர் செய்ய வேண்டிய வேலையே இது.
பிளட்
நாட்டு மன்னரே இந்த வேலை செய்ய நாட்டு மக்களை பார்த்து காரி துப்புவாங்க.
வேள்வியை
ஆரம்பத்திலே சொன்னேன், அந்த அரண்மனையில இந்த நாட்டியக்காரி தங்க வைக்காதீங்கப்பா, பாக்குறவங்க எல்லாம் தவறா பேசுவாங்க. அதுக்கு தகுந்த மாதிரி அந்த பெண்ணை கூட தவறா இருந்து அவளை கெடுத்துட்டீங்களா, அவ கருப்பு போயிடுச்சுன்னா இவரா இப்ப யாரு அவளுக்கு என்ன பதில் சொல்றது?
நீ தவறா பேசுற. மது வருந்தது உண்மை. ஆனா மனதார எந்த பெண்ணை நான் கிடைக்கும்.
அட ச்சே, வாழை மூடுங்கப்பா. இருவரும் கட்டி போட்டு எங்க கண்களால நாங்க பார்த்தோம். இல்லைன்னு சொல்றீங்க.
கட்டி நான்
அந்த பெண்ணு கருப்பு போயிடுச்சு, கருப்பு போயிடுச்சு. யாரு?
போதையில் ஏதோ உணர்கிறார். கற்பை இழந்து நிற்கிறாள் ஒரு நாட்டியக்காரி.
ஆமாங்க.
ஆகையால் ஒரு பெண்ணுடைய மனம் ஒரு பெண்ணுக்குத்தான் தெரியும். அந்த பெண்ணிடத்தில் நமது அரண்மனை
என்ன செய்யுது?
ஐயோ, வந்துகிட்டே இருக்குதுடா.
உன்னால் மட்டும்தான் முடியும்.
அப்படியா?
புறப்படு.
போய் கேளுமா, தளபதி சொல்ற மாதிரி கேளுமா.
ரத்தம் வருதுமா எனக்கு.
எழுந்துருங்கம்மா.
ஐயோ, பிளட்ல ஒழுவிட்டு இருக்கு.
அம்மா, ரத்தம் ஒரு ரூபா கெடுத்துட்டா.
ஏய்.